ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. சூரிய பெயர்ச்சியால் அபரிதமான வளர்ச்சியை அடைந்து கோடீஸ்வர வாழ்க்கையை ஆரம்பிக்க போகும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க, உங்கள் கடனெல்லாம் அடைக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, பணத்தை சேமிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்ருக்கீங்க, அதேமாதிரி கடனாளியே தான் இருக்கீங்க, தினசரி வாழ்க்கையை போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கடனெல்லாம் அடைக்க போகிறீங்க. அதே மாதிரி எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அது வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை தந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்துக்கு உங்களை கொண்டு போகிற திருப்பு முனையாக தான் அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட மேன்மையும் பணத்தையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற ஒரு அருமையான சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்ப தனித்துவமானவங்க அவங்க, சரிங்களா? அதாவது உங்கள் கிளாஸ்லேயே நீங்கள் படித்த ஸ்கூல்லேயே கூட இருக்கட்டும், ஒரு 50 பேர் இருக்காங்கன்னா உங்களை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஒரு எதுலேயுமே வந்து ஒரு தனித்துவமாக இருப்பீங்க, சரிங்களா? ஏன் காட்டுக்கு ராஜா சிங்கன்னா, சிங்கன்றது ஒரு தனித்துவம். ஒரு விலங்குகள் பேரை சொன்னாவே எடுத்ததுமே சிங்கத்தை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நம்பர் 1ஆக இருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லாருக்குமே தெரிவிங்க, ஒரு ஹைலைட்டாக இருப்பீங்க, சரிங்களா? அதாவது ஒரு ஹைலைட்டாக சொல்கிற அளவுக்கு எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, எந்த துறையில் நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரிதான், நீங்கள் ஒரு விளையாட்டு வீரராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்குன்னு ஒரு தனி பிராண்ட் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசிக்காரங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி. அதாவது குரு பகவான் அதிக நன்மை செய்யக்கூடிய ராசியில் சிம்ம ராசியும் ஒன்று, சிம்ம லக்னமும் ஒன்று, சரிங்களா? உங்களுக்கு வந்து சொத்து வாங்குற யோகம் அதிகமாக இருக்கும். அந்த கொடுப்பனை வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகம். உங்ககிட்ட பணம் இருந்துன்னு வச்சிங்களா, நீங்கள் நினச்ச இடத்த வாங்கலாம். அதேமாதிரி பணமும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும், சொத்தும் அதிகமாக இருக்கும். சில பேர்கிட்ட பணம் தான் இருக்கும், சொத்து இருக்காது. சில பேர்கிட்ட சொத்து இருக்கும், ஆனால் அதிகமாக கடத்தை வாங்கி வச்சுட்டு இருப்பாங்க, சரிங்களா? கடத்தை வாங்கி சொத்து தான் இருக்கும், ஆனால் அதுலேருந்து வர வருமானத்தில் வட்டி தான் கட்டிங்க. பணம் இருக்கும், வட்டி மேலே வட்டி வந்து ஃபைனான்ஸும் பல தொழிலெலாம் பண்ணுவாங்க, ஆனால் பணம் இருக்கும். ஆனால் சொந்த வீட்டை தவிர வேறு எதுவுமே சொத்து இருக்காது. என் கண் கூட நான் ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட மார்வாடிஸ்லாம் அதிகமாக பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட சொத்து இருக்காது. பெரிய பெரிய விவசாயிகள்லாம் அதிகமாக சொத்து இருக்கும், அவங்கக்கிட்ட பணம் இருக்காது, சரிங்களா? ஆனால் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்ககிட்ட பணமும் இருக்கும், சொத்தும் இருக்கும். இது வந்து மிகப்பெரிய கொடுப்பனை. அதேமாதிரி சொத்து வந்து எப்பயுமே உங்கள் கையை விட்டு போகாது, சரிங்களா? இதுவும் இன்னும் ஒரு கொடுப்பனை. அதாவது சில பேர் வந்து இப்போ சொத்து வாங்குவாங்க, அடுத்த வருஷம் விற்றுருவாங்க, இல்லை 2-3 வருஷம் கழிச்சு கூட விற்கலாம். அதுக்கு அந்த சொத்து வாங்காமே விட்டு போயிடலாம், சரிங்களா? ஆனால் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சொத்து நீங்கள் வாங்கினீங்கன்னா அது என்றைக்குமே உங்களுடைய நிரந்தரமான சொத்தாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ராசி தான் அந்த சிம்ம ராசிக்காரங்க. இப்போ கடகத்திலிருந்து வர ஆகஸ்ட் 18ஆம் தேதி கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு சூரியன் வருகிறார், சரிங்களா? சூரிய பெயர்ச்சி நடக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். இது வந்து சூரிய பெயர்ச்சியும் சரி, புதன் பெயர்ச்சியும் சரி, சுக்கிர பெயர்ச்சியும் சரி, மிகவும் ஒரு அதிக நன்மையை கொடுக்கும். ரொம்ப ஒரு ஜெட்டு வேகத்தில், அதாவது ஒரு இப்போ நம்ம அந்த தீபாவளிக்கு பட்டாசு வைக்கும்போது அது எப்படி போய் சல்லுன்னு போகுது, கீழே இருக்கிறது எப்படி ஒரு 4-5 செகண்டில் போயிட்டு மேலே போயிட்டு டமால்னு வெடிக்குது, அந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து அந்த சூரிய பெயர்ச்சி நடக்கும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு வச்சிங்களா, உங்களுக்கு வந்து குரு பயிற்சி நடந்தாலும் சரிதான், சனி பயிற்சி நடந்தாலும் சரிதான், நல்ல ஒரு சாதகமான இடத்துல இருந்தால் உங்களுக்கு நன்மை அதிகமாக வரும், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு 9வது இடத்துல வந்து குரு பயிற்சி இருக்குது, குரு பகவான் 9வது இடத்துல இருக்கார். இது வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இதுலேயே இன்னும் சில சிம்மராசிக்காரங்க இல்லை எங்களுக்கு வந்து இன்னும் வந்து அப்படியாப்பட்ட ஒரு நல்லது நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சிங்களா, அது வந்து உங்களுடைய தசா புத்தியில் வந்து ஏதாவது சம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த சூரிய பெயர்ச்சி வரும்போது அந்த தசா புத்தியில் இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கிடும், எல்லா டோரும் ஓப்பன், சரிங்களா? இதுக்கு மேலே உங்கள் காட்டில் தான் மழை, சரிங்களா? அந்த தசா புத்தியில் இருக்க பிரச்சனையும் அது நீக்கிட்டு போயிடும். இதுதான் சூரிய பெயர்ச்சியோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. உதாரணத்துக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையில் சூரிய பெயர்ச்சி வரும்போது அவங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய அதாவது லாட்ரி சீட்டில் பரிசு விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்களுடைய வளர்ச்சி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து 2 பொண்ணு அவருக்கு, சரிங்களா? 2 பொண்ணு. அவரோட ஊர் வந்து திருச்சிக்கு அந்த பக்கம் கிராப்பட்டின்னு ஒரு ஊர் அவர், சரிங்களா? கிராப்பட்டி அந்த ஊர் பேர். அவர் 2 பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து பிஇ முடிச்சுட்டு பெங்களூரில் வேலை தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பொண்ணு காலேஜ் படிக்கிறாங்க, சரிங்களா? அந்த வேலை தேடுற பொண்ணுக்கு அவர் வரன்னு பார்க்குறாரு. அதேமாதிரி அவர் வந்து ஒன்றும் லோவர் மிடில்னு தான் சொல்லலாம். அப்பா மட்டும்தான் வேலை, அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. ஏதோ கவர்மெண்ட் வேலை தான், கவர்மெண்ட் வேலை. அது வந்து ரொம்ப அதிக சம்பளம்லாம் கிடையாது, லோவர் மிடில் தான் அவங்க. அவர் வந்து பொண்ணுக்கு வரன்னு பார்க்குறாரு, பொண்ணுக்கும் வேலையும் கிடைக்கல. பொண்ணு வந்து பிஇ முடிச்சுட்டு பெங்களூரில் 1.5 வருஷமாக வேலை தேடிட்டு இருக்காங்க, வேலை கிடைக்கல, சரிங்களா? அதே மாதிரி அவரும் வந்து வரன் தேடுறாரு, வரனும் கிடைக்கல. அப்போ வந்து சூரிய பெயர்ச்சி வருது, சரிங்களா? அந்த பொண்ணோட ராசிக்கு சூரிய பெயர்ச்சி வருது. அந்த நேரத்தில் அந்த மாதத்துலேயே வந்து அந்த பொண்ணுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குது. பெங்களூரில் நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குது. அதே மாதம் வேலை கிடைச்ச ஒரு வாரம் கழித்து அந்த பொண்ணுக்கு நல்ல ஒரு வரனும் அமையுது. வரனா எப்படியாப்பட்ட, அதாவது நீங்கள் சொல்லலாம், என்னங்க பொண்ணுன்னு இருந்தால் வரன் அமையத்தான் செய்யும், பையன்னு இருந்தாலும் வரன் அமையத்தான் செய்யும், இதை ஒரு பெரிய விஷயமா சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட வரன்னு கேளுங்க, சரிங்களா? அவங்க பொண்ணோட வீடு வந்து லோவர் மிடில் தான். அவங்க அப்பாவோட சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வேற சொந்த வீடு கூட கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல இடம் தான் இதுக்கு மேலே வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு ஒரு சின்ன இடமாவது வாங்கி நாங்கள் வீடு கட்டணுங்க. அதுவும் இதுக்கு மேலே அவருடைய வேலையில் அந்த பெண் பிஎஃப் வரும் இல்லையா, அதை வச்சு தான் வாங்குறதா அவர் பிளான் பண்ணியிருக்காராம். வாடகை வீடு தான், சரிங்களா? அவர் சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு லோவர் மிடில் தான் அவங்க, சரிங்களா? அவங்களுக்கு அந்த பையன் வந்து அந்த பொண்ணுக்கு வரன் பார்த்துருக்காங்களா, அந்த பையன் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறான், சரிங்களா? சாஃப்ட்வேர் கம்பெனியில் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறான். பெரிய விவசாய குடும்பம் அவங்க. கடலூரில் வந்து அவங்களுக்கு கடலூர் தான் அந்த பையனோட ஊர். அது கடலூர் பக்கத்தில் ஏதோ ஒரு வில்லேஜ். பெரிய விவசாய குடும்பம். கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் அளவுக்கு அவங்களுக்கு விவசாய நிலம் இருக்குது. 25 பேர் தினசரி வேலை செய்வாங்க அவங்க நிலத்துல. அதேமாதிரி அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய பொலிட்டீஷியன் சப்போர்ட்லாம் நல்ல பெரிய லெவலில். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறாரு. ஸ்கூல் இருக்குது, சொந்தமாக ஸ்கூலு, 3000க்கு மேற்பட்ட ஸ்டூடெண்ட் படிக்கிற ஸ்கூல் இருக்குது. நல்ல ஃபேமஸான ஸ்கூலு, சொந்தமாக ஸ்கூல் இருக்குது, சொந்தமாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. அதேமாரி ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, ஃபைனான்ஸும் பண்ணுறாரு. பணத்துக்கு பஞ்சமே இல்லை. மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஒரு வரன் அமைத்து எவ்வளோ பெரிய விஷயம். அதுதான் இந்த சூரிய பெயர்ச்சியில் நடந்தது. அவங்கெல்லாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க, ஜென்மத்திலே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட கல்யாணத்துக்கு கூட காசு கிடையாது. எல்லாமே அந்த பொண்ணை பிடிச்சதெல்லாம் அந்த பையனே அவரும் தங்கம் என்னென்னலாம் சீரோ எல்லாமே அந்த பையனே அந்த மாப்பிள்ளை வீட்டார் அவங்களே செஞ்சு கூட்டுக்கிட்டு போன அந்த கல்யாணம்லாம் அவ்வளோ பிரம்மாண்டமாக நடந்தது. அவங்களாம் எப்பயுமே பார்த்துருக்க மாட்டாங்க. எம்எல்ஏ, மந்திரி, அவங்க இவங்க நம்ம எல்லாரும் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு கல்யாணம் அந்த மாதிரி நடந்தது. இப்போ அந்த பொண்ணும் அந்த பையன் கூட அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பெயர்ச்சியும் சரி, புதன் பெயர்ச்சியும் சரி, சுக்கிர பெயர்ச்சியும் சரி, இது வரும்பொழுது மிகப்பெரிய மாற்றம் நடக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி, சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிநாதனே இப்போ வந்திருக்காரு. கடகத்துலேருந்து இப்போ உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசிக்கு வர ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்கள் காட்டில் தாங்க மழை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எதை தொட்டாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிற ஒரு அருமையான இந்த சூரிய பெயர்ச்சி. இதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? பணத்துக்காக இருந்தாலும் சரி, எவ்வளோ தொழில் நஷ்டமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஆனால் அது எல்லாமே இப்போ நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. முதல்ல நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா வச்சுக்கலாம், உங்களுடைய தகுந்த மாதிரி வேலை கிடைக்கும், சரிங்களா? நல்லா, அதாவது ரோட்டில் அண்ணாந்து பார்த்துன்னு போவீங்க, அப்பா எவ்வளோ எவ்வளோ பெரிய பில்டிங், எவ்வளோ எவ்வளோ பெரிய கம்பெனி நினச்சின்னு போவீங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது உள்ளே போய் உக்காந்துருவீங்க, சரிங்களா? அந்த கம்பெனியோட அந்த பேரும் சரி, அந்த கம்பெனியோட ஸ்டேட்டஸும் சரி, உங்களுடைய கௌரவத்தை அது உயர்த்தும். அதுக்கு பிறகு உங்களை நீங்களே பார்க்குற விதமே வேற, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குதா? நல்ல சம்பளத்தில் கிடைக்கும், உங்களுக்கு பிடிக்கும். அதாவது வேலைன்றது வந்து அது கிடைக்கும் போது தான் அந்த சந்தோஷம் தெரியும், சரிங்களா? அதாவது அந்த அந்த கம்பெனியோட அவங்க கொடுக்குற சம்பளம் இது எல்லாமே உங்களை பிரமிக்க வச்சிடும். அப்போ வந்து உங்களை வந்து நீங்களே பார்க்குற அந்த விதமே வேற, அப்படி பார்ப்பீங்க. அதே மாதிரி அந்த கம்பெனியோட நேமை சொன்னாவே உங்களுக்கு நான் நீன்னு பொண்ணு கொடுக்க வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் வேலையில் சேர்ந்துட்டீங்க, அதுக்கடுத்து என்ன பண்ணணுன்னா நீங்கள் சைடில் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஒன்றோ ரெண்டோ, அது உங்கள் திறமை, ஒன்றோ ரெண்டோ மூணோ ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, வர அக்டோபர் 8ஆம் தேதி வர ராகு கேது பயிற்சி சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகுதுங்க. மிகப்பெரிய, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அதாவது ராகுவும் கேதுவும் அசுர கிரகங்கள், அது சாதகமான இடத்துல வந்துட்டுன்னு வச்சிங்களா, உங்களால் அந்த பணத்தை வாங்கி வைக்க முடியாது. பணத்தை எக்கச்சக்கமாக கொடுக்கும், அசுரத்தனமாக கொடுக்கும். அசுரர்கள்ட்ட போய் நம்ம சாதாரணமாக எதிர்பார்க்க முடியாது, அசுரத்தனமாக தான் கொடுக்க தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை நீங்கள் பெற வேலை கிடைக்கும். வேலை இந்த காலத்தில் நீங்கள் வந்து இப்போவே நீங்கள் பண்ணலாம். 9ஆம் இடத்துல குருவே மிகப்பெரிய அதிர்ஷ்டம், சரிங்களா? அதை விட இன்னொன்று பெஸ்ட்டுலாம் நான் சொல்ல மாட்டேன். 9ஆம் இடமே குரு, இடத்துல சனி, அதுவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்கள் ராசியில் சூரியன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள், அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, இதை யாரால மாற்றவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். அதாவது ஒன்றுமே தெரியாதெல்லாம் போய் பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கானோ தெரியுமா? நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது, நான் வந்து அவ்வளோ பெரிய கம்பெனின்னு சொல்கிறீங்களா, இது எப்படி நான் நம்புறதுன்னு. பாருங்களேன், சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் மெயில் கூட அனுப்ப தெரியாமலாம் இருக்கானுங்க தெரியுமா? ஏதோ அவன் அந்த மாதிரி நேரம் போய் அவன் வந்து அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டான், சம்பளத்தை வாங்கின்னு இருக்கான், அவனுடைய நேரம் ஓட்டிக்கின்னு இருக்கான், சரிங்களா? அது வந்து நீங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது பெருசாக தெரியும், நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அது உள்ளே போய் உட்காந்துடலாம். அதோட அதுக்கடுத்து உங்கள் வாழ்க்கையோட லெவலே வேறு, உங்கள் ஸ்டேட்டஸே வேறு, சரிங்களா? 1 லட்சம் உங்களுக்கு சரி, 1 லட்சம் கூட வேணாம், ஒரு 70,000 சம்பளம் கொடுக்குறான், 20,000 நீங்கள் குடும்ப செலவு போக மீதி 50,000 மாதம் மாதம் சேமிக்கலாமே, அதுவே நீங்கள் உங்களை இப்போ ஒரு 2-3 வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருமே, சரிங்களா? ஆக இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தின உங்கள் சிம்ம ராசிகள்ன்றதை நீங்கள் வந்து சிங்கம் மாதிரி நிரூபிக்கணும், சரிங்களா? இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இந்த நேரத்தை என்றைக்குமே தவற விடக்கூடாது, தவறவே விடக்கூடாது. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துன்னா அதை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு, சரிங்களா? இப்போ நீங்களே ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஒருத்தரை வந்து வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்க, அவர் நல்லா வேலை செஞ்சாருன்னா அவருக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் கொடுப்பீங்க, பதவி உயர்வு கொடுப்பீங்க. அவர் வந்து சரியாக ஆப்சென்ட் ஆகி நான் வராமையும் பண்ணுற வேலையும் ஒழுங்காக பண்ணாமல் பல ரிப்போர்ட்டெல்லாம் அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி வச்சிங்கன்னா அவர் வேலையை விட்டே தூக்கலாமா தூக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க, சரிங்களா? அவருக்கு இன்க்ரிமெண்ட் போடுவீங்களா? போட மாட்டீங்க.
பதவி உயர்வு கொடுப்பீங்களா? அதுவும் கொடுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா தான் அடுத்தடுத்து உங்களுக்கு பரவாயில்ல, அந்த பையன் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டான், நம்ம இன்னும் வந்து இன்னும் ஒரு பெஸ்ட்டான ஒரு வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்ட்டு அடுத்தடுத்து வந்து அதை விட பெஸ்ட்டான வாய்ப்பு உங்களை தேடி வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் சிம்ம ராசிக்காரங்களாம் நீங்கள் எப்பயுமே கொடுத்து வச்சுக்கோங்க, அதை நீங்கள் மறக்கவே கூடாது. சரிங்களா? அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் கௌரவத்தையும் மேன்மையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய நேரம் இது. இதை நல்ல முறையில் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு மேலே வர்றதை பார்க்கணும். சரிங்களா? அதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதாவது ஒரு வார்த்தையாக சொல்லிடுறேன், நல்ல வேலை கிடைக்கணும். இன்னைக்கு வந்து இன்னைய காலகட்டத்தில் வேலையில் யார் இருக்காங்களோ அவங்க தான் பெரிய ஆள். சரிங்களா? நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய வசதியாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கட்டும், எவ்வளோ சொத்துக்கு அதிபதியாக இருக்கட்டும், நீங்கள் போய் பொண்ணு கேட்டிங்கன்னு வச்சிங்களா, என்ன வேலையில் இருக்காருன்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. நீங்கள் வந்து வேலையில் இல்லை அப்படின்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. நான் நான் இருக்கிற சைட்லாம் ஏகப்பட்ட பேரை பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட பேர் நான் பெரிய பணக்காரன், நான் ஏன் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போகாமலாம் இருக்கானோ. அவனுங்க வந்து இன்னமும் பொண்ணு கிடைக்காம தவிச்சிட்டு இருக்காங்க. இதுவே ஒரு சின்ன வேலை, ஒரு டெய்லி போய் வர்றவங்க கூட ஈஸியாக வந்து கல்யாணத்தை முடிச்சிடறானோ. சரிங்களா? வேலைக்கு கண்டிப்பாக போகணும், அது வந்து உங்கள் கௌரவம். சரிங்களா? அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். இந்த மாதிரி ஒரு நல்ல நேரம்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கணும்னா இன்னும் 13 வருஷத்தை தாண்டி போகணும். அதுக்குள்ளே வயசாகிடும். குழந்தைங்க எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு இன்னைக்கு பார்க்கும், அப்படியே பார்த்தா வளர்ந்து வந்துன்னே இருக்கும். வருஷம் வருஷம் அதுங்களுக்கு ஆகிற செலவை சமாளிக்க முடியாது. இந்த மாதிரி காலகட்டத்தை நீங்கள் வந்து நல்ல முறை வேலையும் பார்த்துக்கணும். அந்த வேலையில் தேவைக்கு அதிகமாக இருக்க சம்பளத்தை சேமிக்கணும். சேமிக்கிறத பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். அதே மாதிரி சைடில் பிஸ்னஸும் பண்ணணும். நாலா விதத்துலையும் சம்பாதிக்கணும். சரிங்களா? அப்போ தான் குடும்பத்தை ஒரு சம்பளத்தில் வந்து பாதி பணம் குடும்பத்தில் போனாலும் மீதி சேமிக்கணும். மற்ற பிஸ்னஸில் வர்றதை வளர்ச்சிக்கு பயன்படுத்தி நம்ம க்ரோ ஆகிட்டு போய்க்கினே இருக்கணும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப நீங்கள் திறமைசாலிங்க. சரிங்களா? உங்கள் திறமையை பற்றி சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, எனக்கு தெரியும் உங்களை பற்றி, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, 2-3 பிஸ்னஸ் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படியேப்பட்ட திறமைசாலி நீங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட சிம்மராசிக்காரங்களும் பெரிய ஆளாகி நான் பார்த்துருக்குறேன். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் இது. இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.